வணக்கம் மக்களே, ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய சாம்பியன் டிராபி தொடர் ஆரம்பமாக இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் இருக்கு. வர பிப்ரவரி 19ஆம் தேதி பாகிஸ்தான்ல இந்த தொடர் ஆரம்பமாக போகுது. இந்தியா விளையாடுற போட்டிகள் மட்டும் துபாயில நடக்க போகுது. ஒருவேளை ஃபைனல்ல பாகிஸ்தான் இந்தியா மோதுறாங்க, இல்லனா இந்தியா செமிஃபைனல் ஃபைனல் போறாங்க அப்படின்னா அந்த தொடரும் துபாயில தான் நடக்க போகுது. இந்த தொடர்ல மொத்தமா 8 அணிகள் மோதுறாங்க. 2023 உலகக்கோப்பை போட்டியில புள்ளி பட்டியல்ல முதல் 8 இடங்கள் பிடிச்ச அணிகள் தான் இந்த சாம்பியன் டிராபி விளையாட போறாங்க. இந்த போட்டிகள்ல பங்கு பெறும் அணிகள்ல இளம் வீரர்கள் நிறைய பேர் ஆட போறாங்க. அப்படி முக்கியமான 5 வீரர்கள் பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐந்தாவது இடத்துல இங்கிலாந்து வீரர் ஜாக் பெத்தல் இருக்காரு. இவருக்கு 21 வயது தான் ஆகுது. இவர் ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர் பிளேயர். அபாரமா ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிட்டு இருக்காரு. இதுவரைக்கும் 8 ஒருநாள் போட்டிகள்ல ஆடி 167 ரன்கள் எடுத்திருக்காரு. 80.2 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி வந்துட்டு இருக்காரு. 27.8 ஆவரேஜ் வச்சிருக்காரு. 24 லிஸ்ட் ஏ போட்டிகள்ல விளையாடி 506 ரன்கள் குவிச்சிருக்காரு. பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு ஆடக்கூடிய ஒரு வீரர் தான் ஜேக்கப் பெத்தல். அடுத்து நாலாவது இடத்துல வில்லியம் ஓரூக் இருக்காரு. இவருக்கு 23 வயது தான் ஆகுது. ஒரு நாள் மற்றும் T20 போட்டிகள்ல சிறப்பான எக்கனாமிக்ல பந்து போடக்கூடிய வீரர். முக்கியமான நேரத்துல முக்கியமான விக்கெட்ஸை வீழ்த்தி அசத்திருக்காரு. அண்டர் பிரஷர்ல பந்து வீசக்கூடிய திறமைக்க ஒரு வீரர் ஓருக். T20 போட்டிகள்ல இவரோட ஸ்ட்ரைக் ரேட் 18 இருக்கு. டெஸ்ட் போட்டிகள்ல பல முறை 5 விக்கெட்ஸ் வீழ்த்திருக்காரு. 6 ODI போட்டிகள்ல விளையாடி 8 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருக்காரு. அடுத்ததா ரஹித் ராணா. இவருக்கு 22 வயது தான் ஆகுது. இவர் பங்களாதேஷ் அணியை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர். 2024ஆம் ஆண்டுதான் இன்டர்நேஷனல் cricket போட்டியில அறிமுகமானாரு. இப்ப வரைக்குமே எதிரணிக்கு அச்சுறுத்தலா இருந்துட்டு வராரு. அதிகபட்சமா 4 விக்கெட்ஸ கைப்பற்றி 27 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. பிரீமியம் லீக் போட்டிகள்ல 3 ODI போட்டியில ஆடி 4 விக்கெட்ஸ வீழ்த்திருக்காரு. 140 கிலோமீட்டர் பர் வேகத்துல பந்து வீசக்கூடியவர். அடுத்ததா ரெண்டாவது இடத்துல AM Ghazanfar இருக்காரு. ஆப்கானிஸ்தான் அணியை சேர்ந்த 18 வயது சுழல்பந்து வீச்சாளர் தான் இவரு. ODIல 4.0 எக்கனாமில பால் போடக்கூடியவர். இவரோட பெஸ்ட் ரெக்கார்டா 26 ரன்கள் விட்டு கொடுத்து 6 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருக்காரு. ரன் விகிதத்தை கட்டுப்படுத்துற அதே நேரத்துல விக்கெட்ஸையும் வீழ்த்தக்கூடிய திறமை மிக்கவர். 11 ODI போட்டிகள்ல ஆடி 21 விக்கெட்ஸை கைப்பற்றி இருக்காரு. லிஸ்ட் ஏ போட்டிகள்ல 15 போட்டிகள்ல ஆடி 25 விக்கெட்ஸ் கைப்பற்றியிருக்காரு. இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல நம்ம SSV Jaiswal இருக்காரு. 23 வயதே நிரம்பிய jaiswal இங்கிலாந்து அணிக்கு எதிரான 3 ODI போட்டி கொண்ட தொடர்ல தான் அறிமுகமானாரு. டெஸ்ட்ல பட்டையை கிளப்பின jaiswal ODIலையும் சிறப்பா செயல்படுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவரு பேக்கப் வீரரா தான் எடுக்கப்பட்டிருக்காரு. எந்த வீரருக்காவது காயம் ஏற்பட்டா jaiswal உள்ள வரலாம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் ODI போட்டியில கோலி காயம் காரணமா விலகிய நிலையில jaiswal உக்கு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ இரண்டாவது போட்டியில கோலி திரும்ப வந்ததுனால jaiswal உக்கு வாய்ப்பு கிடைக்கல, பெஞ்சுக்கு போயிட்டாரு. இந்த 5 வீரர்கள் தான் சாம்பியன் டிராபில புதுசா களமிறங்க போற வீரர்கள். இவங்க எந்த மாதிரியான தாக்கத்தை சாம்பியன் டிராபில ஏற்படுத்த போறாங்க அப்படின்றத பார்க்க ரசிகர்கள் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.